Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அக்டோபர் ஒன்று முதல் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்வதில் புதிய ரூல்ஸை கொண்டு வராங்க ரயில்வே துறை. இந்த புதிய அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை இன்னும் Subscribe பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்லைன் மூலம் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை இந்திய ரயில்வே தற்போது வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி முதல் தட்கல் டிக்கெட் முன்பதிவுக்கு ஆதார் கட்டாயமாக்கப்பட்ட நிலையில தற்போது பொது பிரிவு டிக்கெட் முன்பதிவுக்கும் ஆதார் சரிபார்ப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய நடைமுறை வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் நாடு முழுவதும் அமலுக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்திய ரயில்வே வெளியிட்டுள்ள புதிய விதிமுறைகளின்படி ஆன்லைனில் பொதுப்பிரிவு ரயில் டிக்கெட்டுகளுக்கான முன்பதிவு தொடங்கிய முதல் பதினைந்து நிமிடங்களுக்கு பயனாளர்கள் தங்களது ஆதார் எண்ணை சரிபார்ப்பு செய்ய கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தினமும் நள்ளிரவு பன்னெண்டு இருபது மணிக்கு பொது டிக்கெட்டுகளுக்கான முன்பதிவு தொடங்கும். எனவே பன்னெண்டு இருபது மணி முதல் பன்னெண்டு முப்பத்தி ஐந்து மணி வரை டிக்கெட் முன்பதிவு செய்யும் அனைத்து பயனாளர்களுக்கும் ஆதார் சரிபார்ப்பை முடித்திருக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட ரயில்வே முகவர்களுக்கான பத்து நிமிட நேர கட்டுப்பாடு இந்த மாற்றத்தால் பாதிக்கப்படாது. அது தொடர்ந்து அமலில் இருக்கும். இந்த புதிய நடைமுறை இரண்டு முக்கிய நோக்கங்களுக்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. முதலில் உண்மையான பயனாளர்களுக்கு பலன் கிடைப்பது ஆகும். பயணத்திற்காக டிக்கெட் முன்பதிவு செய்யும் உண்மையான பயனாளர்கள் எளிதாகவும் விரைவாகவும் டிக்கெட்டுகளை பெறுவதை உறுதி செய்வதே இதன் முதல் நோக்கம். இரண்டாவது, அங்கீகரிக்கப்படாத நபர்கள் மற்றும் முகவர்கள் மென்பொருள்களை பயன்படுத்தி முன்பதிவு தொடங்கிய சில வினாடிகளிலேயே மொத்தமாக டிக்கெட்டுகளை வாங்கிய பின்னர் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதே இதன் முக்கிய நோக்கமாகும். ஆதார் சரிபார்ப்பு இந்த முறைகேடுகளுக்கு ஒரு பெரிய தடையாக அமையும் என ரயில்வே நிர்வாகம் நம்புது. பொது ரயில் டிக்கெட்டுகளுக்கான முன்பதிவு தினமும் நள்ளிரவு பன்னெண்டு இருபது மணிக்கு தொடங்கி இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை நடைபெறும். பயணம் செய்யும் தேதிக்கு அறுபது நாட்களுக்கு முன்பிருந்தே பொது டிக்கெட்டுகளுக்கான முன்பதிவை தொடங்கலாம். இந்த ஆதார் கட்டாயமாக்கல் நடவடிக்கை தட்கல் முன்பதிவில் நல்ல பலனை கொடுப்பதை தொடர்ந்து தற்போது பொது பிரிவு முன்பதிவிற்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. இது சாதாரண பயணிகள் குறிப்பாக பண்டிகை காலங்களில் எளிதாக டிக்கெட் பெறுவதற்கு வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த ஒரு புதிய ரூல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் ஒன்று முதல் அமலுக்கு வருது. ஸோ நீங்கள் யாராவது ரயிலில் அதிகமாக பயணம் செய்வீங்க, அடிக்கடி டிக்கெட் புக் பண்ணுவீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ரூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கட்டாயமாக தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து அடுத்ததாக அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து டிக்கெட் முன்பதிவு புக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது அடிக்கடி ரயிலில் பயணம் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.